இந்த udhayanidhi எதற்காக பிரதமர் எல்லாம் வீணா தீர்க்கணும்? இப்ப தெரியுதா எங்கதான் போய் நிக்கணும்? செலவு பண்ணணும்னா மத்திய அரசு பணம் கொடுத்தாதான் தாராளமா செலவு பண்ண முடியும். அதுக்குதான் போய் இப்ப நிக்கிறார். குடியுரிமை சட்டம்ன்றது நல்லது தானம்மா ஒரு தேசத்திற்கு. தேசிய எதிர்கட்சி காங்கிரஸ், அவங்களுடைய பூர்வீகம் எடுத்துக்கிட்டாலே அவங்க வந்து உண்மையான இந்தியர்கள்னா இல்ல, அவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. இஸ்லாம் சகோதரர்களை அவங்க தான் தூண்டி விடுறது, தூண்டி விட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த 2024ல மீண்டுமாய் அவர் பிரதமராக உட்கார போகின்றார். இந்திய தேசத்துல ஒரே ஒரு நதி தான் ஓட போகுது. காஷ்மீர்ல கன்னியாகுமரியில் ஒரு நதி ஓட போகுது. நீங்க வேணா பாருங்க, எல்லா நதிகளையும் இணைக்க போகின்றார். மாநில அரசாங்கத்தினுடைய நிர்பந்தத்தினாலே நீ கட்டாயம் போட்டுதான் ஆகணும் இந்த மாதிரி கேஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, கேட்க வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்படுறாங்க. அருமையான திரு அண்ணாமலை அவர்கள் IPS, அவர் இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக வரும் பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமா இருக்காதுமா. நிச்சயமா சட்டம் சரியானபடி இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
சமீபத்துல திருச்சிக்கு வருகை புரிந்திருந்த பாரத பிரதமர் narendra modi அவர்கள் நலத்திட்டங்களையும் தொடங்கி வச்சிருக்கிறாரு. பட்டமளிப்பு விழால கலந்துக்கிட்டாரு. நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வச்சிருக்கிறாரு. தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதாக சொல்லிக்கிட்டு இருக்கு பாஜக. அதே சமயத்துல திமுக தரப்பிலிருந்து அப்பப்போ வந்து இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் தர வேண்டிய விஷயங்கள்லாம் தரவே கிடையாது, ஜிஎஸ்டி அந்த மாதிரி சொல்றாங்க, நிதி தரதில்லைன்னு சொல்றாங்க.
நிச்சயமா.
பொதுவா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது எப்பவுமே குற்றம் சொல்றதுதான் மாநில அரசுடைய ஒரு தனித்தன்மை. என்னன்னா, மாநிலத்துல அவங்க வந்து எப்படியாவது திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வரணும். அதுக்காக என்ன செய்ய வேண்டியது, மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. இப்ப நான் என்ன கேக்குறேன், எவ்வளவு ஒரு பெருந்தன்மையாக அருமையான பிரதமர் அவர்கள் திருச்சியில ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை திறந்து இருக்கிறாங்க. அந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து சாதாரண காரியம் இல்ல, அதுல பல விதமான காரியங்கள் செய்ய வேண்டி இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுல மத்திய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் திருச்சி. அந்த திருச்சியிலும் அந்த திருச்சி மக்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிரதமர் அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த அருமையான ஏர்போர்ட்டை திறந்து வைத்தார்கள். மட்டுமல்ல, அருமையான மாநில அரசின் முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவர் அழைப்புதல் கொடுத்து அழகாக அந்த இடத்துல அவர் வந்து அவரையும் வரவேற்றாரு. இது ஒரு நல்லது ஒரு காரியம். இதை நல்லா மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக எதுவாய் இருந்தாலும் இந்த மாநிலத்திற்கு எதை செய்தாலும் மத்திய அரசு கிட்ட தான் கேட்டாங்கன்னு ஒரு வழி கிடையாது. மத்திய அரசு நிச்சயமாக செய்தால்தான் மாநில அரசுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், மாநிலத்தில் உள்ள மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் இந்த மாநிலத்தில் அமைச்சர்களும் முதலமைச்சரும் மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், மத்திய அரசு கிட்ட இருந்தா எல்லாமே வர வேண்டும், வேற வழி இல்லை. ஆனால் குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் அது சரியில்லை. அதாவது நம்ம வீட்டு பிள்ளைகளோட நம்ம வச்சுக்கலாம். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு செய்துட்டே இருக்கிறோம். ஒரு 4 பிள்ளைங்க இருக்குன்னா 4 பிள்ளைங்களுக்கு செய்துட்டே இருப்போம். ஆனா ஒரு பிள்ளை மட்டும் என்ன பண்ணும், எனக்கு எங்க அப்பா ஒண்ணுமே செய்யல, எங்க அம்மா ஒண்ணும் செய்யலன்னு சொல்லுவாங்க. இது பிள்ளை சிறு பிள்ளைத்தனமாக இருக்கின்றது இந்த முதலமைச்சர் பண்கின்ற ஒரு காரியம். இது ரொம்ப தவறான ஒரு காரியம். சிறு பிள்ளை தன்மையாக மத்திய அரசு மேல் குறை சொல்லி கொண்டிருப்பது சரியா? அதற்கு பதிலாக மத்திய அரசு இதெல்லாம் செய்தார்கள், அதன் மூலமாக தான் மாநில அரசு இவைகள்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம், மக்களுக்கு நாங்கள் எடுத்து செய்கின்றோம் என்பதை மாநில முதலமைச்சர் சொல்லிவிட்டார் என்றால் மிகவும் நலமாயிருக்கும். அதிலே இன்னொரு விஷயங்க, நான் அருமையான முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், மறுபடியும் பாத்தீங்கன்னா திருச்சியில நடந்த அந்த ஏர்போர்ட் விழால ஒரு பேப்பரை வச்சு வாசிக்கிறார். மீண்டும் நான் கேட்கிறேன், முதலமைச்சரா அரசியல்ல பல ஆண்டுகள் அரசியல்ல இருந்தவர், ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் யாரோ எழுதின ஒரு பேப்பரை ஏன் வாசிக்கிறாருன்னா என்னுடைய அடுத்த கேள்வி.
udhayanidhi அவர்கள் வந்து பிரதமரை இன்வைட் பண்றதுக்காக டெல்லி சென்றிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? Because இப்போ பிரதமர் வரும்போது ட்விட்டர்ல ட்ரெண்ட் செய்யப்பட்ட விஷயம் பாஜக தரப்புல இருந்து வணக்கம் மோடி. அதே சமயத்துல எதிர்கட்சியில ட்ரெண்ட் செஞ்ச விஷயம் பார்த்தீங்கன்னா கோ பேக் மோடி. ஆனா இன்னைக்கு அமைச்சர் அவர்கள் பிரதமருக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு, அதுக்காக டெல்லி போயிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
நீங்க வந்து சொல்றது எப்படின்னா, பிரதமரை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்காக அழைக்க போனார் நீங்க சொல்றீங்க. ஆனா விளையாட்டுத்துறைக்கும் நிதி எங்கிருந்தான் வரணும்? மத்திய அரசு கிட்ட தான் வரணும். அப்ப இவங்க தாராளமா செலவு பண்ணணும்னா மத்திய அரசு பணம் கொடுத்தாதான் தாராளமா செலவு பண்ண முடியும். அதனாலதான் இவர் போயிருக்கிறாரு நம்முடைய பிரதமரை அழைப்பதற்காக, வேற ஒன்றுக்கும் இல்ல. நான் இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறேன், இப்ப தெரியுதா பிரதமருடைய வேல்யூ என்னன்னு? சின்ன பிள்ளைத்தனமா விளையாட்டுத்தனமா இந்த பிரதமரை வீணான வம்புக்கு இழுக்கிற அருமையான விளையாட்டுத்துறை அமைச்சர் என்று இருக்கின்ற அருமையான தம்பி udhayanidhi, இந்த udhayanidhi எதற்காக பிரதமர் எல்லாம் வீணா தீர்க்கணும்? இப்ப தெரியுதா எங்கதான் போய் நிக்கணும்? ஒரு விழா நடத்தினா பிரதமர் வந்தாதான் உலக அளவில உங்களுடைய விழா மேன்மையாக எண்ணப்படும். அதுக்குதான் போய் இப்ப நிக்கிறார். இப்ப கோ பேக் மோடின்னு சொல்ல முடியாது. இப்ப சொல்ல சொல்லுங்க கோ பேக் மோடின்னு, இப்ப சொல்ல சொல்லுங்க பிஜேபி சரியில்லைன்னு சொல்ல சொல்லுங்க. வேற வழி கிடையாதுங்க. அவங்க தலையெழுத்து மத்திய அரசு கிட்டதான் இருக்குது. அதான் நான் சொல்லுவேன்.
இப்ப நம்ம தேசிய அளவுல சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ட்ரக் ஓட்டுநர்கள் வந்து வேலை நிறுத்தம் பண்ணியிருக்காங்க. Because புதுசா கூடிய சட்டத்தின் மூலமாக அது எங்களுக்கு சாதகமா இருக்காது. யாரையாவது ஏற்றி விட்டா இந்த 10 ஆண்டுகள் சிறை தண்டனைன்றதோ பல லட்சங்கள் வந்து அபராதம் விதிக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சு இருக்கிறாங்க. அதனால இப்போ நிறைய பொருட்கள் இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு முடியாம ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. மக்களும் பாதிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மத்திய அரசு எந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கணும்னு பாக்குறீங்க?
அதாவது நம்ம நாட்டுல சட்டம் வந்து பேருக்குதாம்மா சட்டம். இப்போ ட்ரக்கு அருமையான இயக்குனர்கள், ட்ரக் இயக்குனர்கள் யார் மேலேயாவது ஒரு விபத்து ஏற்பட்டு ஒருவேளை அவங்க விபத்துல அவங்க காலம் அடைந்துட்டா 10 லட்சம் ரூபாய் ஃபைன்ன்றது அது வந்து ஒரு சட்டம். சட்டம் என்பது எதற்காக தான், அப்படியாவது அவங்க நலமாய் வண்டி ஓட்ட மாட்டாங்களா, தன்னுடைய வாகனத்தை சரியாக இயக்க மாட்டாங்களா என்பதற்காக தான் சட்டமே தவிர இது வரைக்கும் அந்த மாதிரி யாருக்கும் அந்த மாதிரி சட்டம் நடந்ததாக எனக்கு தெரியல. ஏன்னா அப்படி சட்டப்படி காரியங்கள் இந்த இந்திய தேசத்துல நடந்துச்சுன்னா எந்த கிரிமினல் வேலையும் இருக்காது, எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் நடக்காது. அதுதான் உண்மை. ஆனா இதுவும் ஏதோ ஒரு அரசியல் தூண்டுதல் என்றுதான் நான் நினைக்கிறேன்மா. இதெல்லாம் வேற ஒண்ணுமே கிடையாது. நிச்சயமா இது அரசியலாதான் இருக்கும், யாரோ தூண்டி விட்ட ஒரு அரசியல் தான் இது. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், ட்ரக்கு டிரைவர்ஸுக்கு ஒரு நாளைக்கு அவங்க ஸ்ட்ரைக் பண்ணி வண்டி ஓட்டாமல் போனா குறைஞ்சது ஒவ்வொரு டிரைவருக்கும் 2000 ரூபாய் நஷ்டம் ஆகும். மக்களுக்கு நஷ்டம் ஆகிறதெல்லாம் பிறகு, ஆனா ஓட்டுறவங்களுக்கு, அதை இயக்குறவங்களுக்கு 2000 ரூபாய் நஷ்டம் ஆகும். அந்த ட்ரக்குடைய ஓனருக்கு நிச்சயமா 4000 ரூபாய் நஷ்டம் ஆகும். இதுதான் உண்மை. அதனால இது யாரோ ஒருத்தர் தூண்டுதல் பேர்ல இதை செய்யறாங்க. பட் இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு காரியம். இது சட்டம்ன்றது தேவைதான். ஏன்னா ட்ரக் டிரைவர்ஸ் கட்டாயம் ஜாக்கிரதையா வண்டி ஓட்டுவதற்காக தான் சட்டம். மற்றபடி இதெல்லாம் உண்மையாகவே செயல்படுமான்னா கிடையவே கிடையாது.
குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவதற்கான ஆயத்த ஏற்பாடு பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாஜக. ஏற்கனவே கொண்டு வந்தாங்க, மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து அமலுக்கு கொண்டு வரதுல மட்டும்தான் வெயிட்டிங். பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி அமலுக்கு கொண்டு வரப்படும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய கருத்து?
குடியுரிமை சட்டம்ன்றது நல்லது தானம்மா ஒரு தேசத்திற்கு. அருமையான பிரதமர் மோடி அவர்கள் இந்திய தேசத்தை ஒரு வெளிநாடு போல கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க. அதாவது ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் கொண்டு வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதற்காக தான் பல காரியங்களை செய்யறாரு. இவைகள்லாம் நமக்கு புதுசா தெரியுது. ஆனா இந்திய தேசத்திலிருந்து ஒரு அமெரிக்க தேசமோ இல்ல கனடா தேசமோ இல்ல லண்டன்லயோ இல்ல ஆஸ்திரேலியாலயோ குடியிருக்கின்றவர்களுக்கு நன்றாக தெரியும், அங்க குடியுரிமை சட்டம் இருக்கின்றது. அது இருந்தால்தான் அந்த நாட்டிலேயே PR permanent resident வாங்க முடியும், சிட்டிசன்ஷிப் வாங்க முடியும்ன்றது நம்ம இந்திய தேசத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற மக்களுக்கு நன்றாக தெரியும் இதெல்லாம். ஆனா இதையும் செய்ய விடாம தடையா இருப்பது மிக தவறான காரியம். குடியுரிமை சட்டம் கட்டாயம் வேணும். அது இருந்தால்தான் நமக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, நான் இந்திய மண்ணை சார்ந்தவன் சொல்லி தைரியமா சொல்ல முடியும்.
இல்ல, அதற்கு வந்து எதிர்ப்பு இருக்கு இல்லையா? அதுல வந்து இஸ்லாமியர்களுக்கு அவங்கெல்லாம் சேர்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்லாமியர்கள்லாம் சேர்க்கவே இல்லை, இந்து
இதுல இஸ்லாமன் கிடையாது, கிறிஸ்தவன் கிடையாதுமா. இதுல இந்தியர்கள், பொதுவாக இந்தியர்கள், அவ்வளவுதான். யாரையும் சேர்க்கணும் அவசியம். நீ உண்மையாகவே இந்தியனாக இருந்தா கட்டாயம் அதுல உனக்கு உரிமை கிடைக்கும். என்ன சும்மா அதாவது குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். யாராவது ஒருத்தர் தேசிய எதிர்கட்சி காங்கிரஸ், அவங்களுடைய பூர்வீகம் எடுத்துக்கிட்டாலே அவங்க வந்து உண்மையான இந்தியர்கள்னா இல்ல, அவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, அவங்களுடைய பூர்வீகம் பாகிஸ்தான். அதனாலதான் அவங்க தூண்டி விடுறாங்க இஸ்லாம் சகோதரர்களை, அவங்க தான் தூண்டி விடுறது, தூண்டி விட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடாதான். அதாவது அருமையான பிரதமர் நல்ல திட்டங்களை கொண்டு வராரு, திட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்காதபடிக்கு சும்மா போட்டு குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தா அது இந்திய தேசத்தின் மக்களுக்கு தான் நஷ்டம், அடுத்து எதிர்கட்சிகளுக்கு தான் நஷ்டம். அவங்க சொல்லி ஒண்ணும் காரியம் ஆக போறதில்ல. நம்முடைய பிரதமர் எல்லாவற்றையும் இந்த வருடம் வெற்றியின் வருடம், அதுதான் உண்மை. எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்க போது இந்த வருடத்தில் 2024 வெற்றியின் விழா, வெற்றியின் வருடமாக இந்த வருடம் இருக்க போகின்றது. நம்முடைய திருச்சபை கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம தேசத்திற்கே ஒரு பெரும் வெற்றியை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வர போகின்றார். இதான் உண்மை.
மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வர போகிறார் அப்படின்னா எதையெல்லாம் நீங்க மீன் பண்ணி சொல்றீங்க?
இப்ப சொன்னீங்களே குடியுரிமை சட்டம்னு, முதல்ல அந்த சட்டத்துக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்க போகுது. அந்த சட்டம் நிறைவேறதான் போகுது. அடுத்ததாக அருமையான பாரத பிரதமர் 2021 எப்படியாவது நதிகளை இணைக்க வேண்டும் என்று விரும்பினார். இந்த 2024 மீண்டுமாய் அவர் பிரதமராக உட்கார போகின்றார். இந்திய தேசத்துல ஒரே ஒரு நதி தான் ஓட போகுது. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரியில் ஒரு நதி ஓட போகுது. நீங்க வேணா பாருங்க, எல்லா நதிகளையும் இணைக்க போகின்றார். அதே போல அவர் விரும்புறது என்னன்னா, ஒரே ஒன் இந்தியா ஒன் பீப்புள். அதனால ஒன் இந்தியாவாக அத்தனை மக்களும் ஒரே இந்தியர்களாக வாழ போகிறாங்க. அதான் உண்மை. இதுல எந்த விதமான வேறுபாடுகள் இல்லாதபடிக்கு, அதாவது நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதை காட்டிலும் நான் ஒரு இந்திய மண்ணில் பிறந்தவன், நான் ஒரு இந்தியன் என்று முதலாவது நான் சொல்லணும். அது பிற்பாடு ஒரு மத சார்பற்ற ஒரு இந்தியாவாக நிச்சயமாக பிரதமர் அவர்கள் கொண்டு வர போகின்றார்கள். இந்த வருடத்துல அந்த வெற்றி நடக்க போகின்றதை நீங்க வேணா பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல முழுமையாக அருமையான பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன போகின்றது. 2024 பிஜேபியின் இந்த தமிழ்நாட்டில வெற்றி நிச்சயமாக இருக்க போகின்றது. ஆகவே இது வெற்றியின் வருடம் பிஜேபிக்கு, அதான் நான் சொல்லுவேன்.
பாஜகவை ஒரு பக்கம் இந்திய அளவுல சரியா பண்றாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட, ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள்ல, குறிப்பா தமிழகம், கேரளா, இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க இல்லையா? அப்போ எதிர்ப்புக்கான காரணம் நீங்க என்னவா நினைக்கிறீங்க?
மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அது தென் இந்தியாவில் இருக்கின்ற தமிழ்நாட்டுக்கும் கேரள மாநிலத்திற்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். எதுலயும் அவங்க ஒன்னும் நாமும் இந்தியர்கள் தான், நாம வேறு தமிழ்நாடுன்னு சொன்னோன்னே தனி நாடு கிடையாது. இந்தியர்களாக இருக்கின்ற இந்தியாவோட இணைந்திருக்கின்ற ஒரு மாநிலமாக அது இருக்கின்றது. இத அவங்க புரிந்து கொண்டு மத்திய அரசு எடுக்கின்ற எல்லா முடிவுக்கும் அவங்க ஒத்து போனாங்கன்னா நிச்சயமாக தமிழக மக்களுக்கு அது நன்றாக இருக்கும். இதை புரிந்து கொண்டு அவங்க நடந்துக்கணும். இல்லைன்னா மக்களாகிய நமக்கு தான் கஷ்டம். தென் தமிழ்நாட்டில் அதுவும் தென்னிந்தியாவில் வாழக்கூடிய நமக்கு தான் பிரச்சனை. அதனால மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மக்கள் தான் இதை முதலமைச்சர் மற்றும் ஆளும் கட்சியினிடத்துல வலியுறுத்த வேண்டும். அதனாலதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், மத்தியில் இருக்க அரசாங்கமே மாநிலத்திலும் அரசாட்சி செய்தால் மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நான் வலியுறுத்துகின்றேன். அதான் உண்மை. பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அளவோடு தான் பேசினார். ஆனா இப்போ நல்ல தைரியம் வந்துடுச்சு. என்ன தைரியம் வந்துடுச்சுன்னா, ஆரம்பத்துல கொஞ்சம் லைட்டா பேசி பார்த்தாங்க, இவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க, நம்முடைய தலைமை என்னன்னு புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைச்சாரு. ஆனா இவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. கடைசியில கொஞ்சம் இப்ப வேகமா பேச வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டுட்டாரு. இப்ப வேகமா பேசணும்னா இப்ப புரிஞ்சுக்கிறாங்க, இது நம்ம வம்பு விலைக்கு வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அதன்படி அருமையான மாநில தலைவர், பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக சிறப்பாக இப்பொழுது மக்களுக்கு பிஜேபியினால் கிடைக்கக்கூடிய பலன்களை வரப்போகும் நாட்களிலே நிச்சயமாக தமிழ்நாட்டிலே பிஜேபி ஆட்சிதான் வரப்போகின்றது என்பதை மிக தெளிவாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றால் மக்களும் புரிந்து கொண்டு இப்போ திரு அண்ணாமலையுடைய தலைமை இந்த மாநிலத்தில் இருக்குமானால் நிச்சயமாக எங்களுக்கு நன்மையான காரியம் கிடைக்கும் சொல்லி அநேகர் இப்ப என்ன தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், வரும் நாட்களிலே தமிழ்நாட்டிலே பிஜேபியின் ஆட்சி தான் வரப்போகின்றது. அதற்கு காரணம் அருமையான பிரதமர் மோடி அவர்கள் அருமையான ஒரு சிறந்த தலைவரை இந்த மாநிலத்துக்கு கொடுத்திருக்கின்றார். சிறந்த தலைவர் இப்பொழுது நன்றாக அரசியலை புரிந்து கொண்டார், அரசியலில் உள்ள மக்களையும் புரிந்து கொண்டார், தமிழ்நாட்டின் மக்களையும் புரிந்து கொண்டார். சிறப்பான ஆட்சி சீக்கிரத்திலே தமிழ்நாட்டிலே பிஜேபியின் மூலமாக திரு அண்ணாமலையின் தலைமையில நிச்சயமாக நடைபெற போகின்றது.
சமீபத்துல 2 போலீசார் மிஸ்டு கால் கொடுத்து பிஜேபியில இணையறதுக்கான அந்த முயற்சியில இந்த என்மன் என்பது நடக்கும் அந்த வீடியோ யாரோ எடுத்து வைரல் பண்ணியிருக்காங்க. பாவம் அந்த 2 போலீசாருக்கு இப்ப பிரச்சனை. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அவரு போலீஸ் துறையில அந்த நபர்கள் வேலை செய்தாலும் அவர்களும் மனிதர்கள் தானே. அது மட்டுமா நான் சொல்ல முடியும்? எத்தனை காவல்துறையில வேலை செய்யறவங்க நல்லா அவங்க டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவர் தான் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து காவல்துறை உள்ளவர்கள் எல்லாம் நல்லவங்க. பாவம் மேலிடத்துல இருந்து பிரஷர் சில நேரங்களில், இதை செய்ய இப்படி செய்யலைன்னா உனக்கு டிரான்ஸ்பர் போட்டுடுவோம், இல்ல உனக்கு ப்ரொமோஷன் கட் ஆயிடும், உன்னுடைய இன்சென்டிவ் கட் ஆயிடும் என்பதினாலே இந்த மாநில அரசாங்கத்துக்கு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அதான் உண்மை. ஆனா அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும். திரு அண்ணாமலையின் தலைமையில் உள்ள பிஜேபி இந்த தமிழ்நாட்டிலே அரசாட்சிக்கு வந்தால் காவல்துறைக்கும் நன்மையான காரியத்தை செய்வார் என்பதை புரிந்து அறிந்திருக்கின்றன. அதனால தைரியமா அவங்க என்ன பண்றாங்க, பிஜேபியில இணையறாங்க. இத ஒரு பெரிய தவறான கருத்துன்னு சொன்னா அது மிக தவறான கருத்து, அதான் உண்மை. அவர்கள் கட்டாயம் பிஜேபியில சேரணும் வரும் நாட்களே. இப்போ இருக்கிற தொல்லை, இப்போ அநேக அரசாங்கத்தின் மூலமாக, அரசாங்க தலைவர் மூலமாக, அந்த கட்சியின் தலைவர் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காவல்துறையினர் இனிமேல் நீங்க சந்திக்க மாட்டீங்க. நீங்க இண்டிபெண்டா சுயமாக செயல்படுவதற்கு வரும் நாட்களிலே பிஜேபியின் அரசாங்கம் உங்களுக்கு முழு உரிமையை கட்டாயம் தரும். அதனால காவல்துறை நண்பர்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகின்றேன். வாங்க, நீங்களும் உங்களுக்கு உரிமை உண்டு, பிஜேபியில சேருங்க, பிஜேபிக்கு உங்களுடைய வாக்குகளை கொடுங்க. நிச்சயமாக இந்த மாநிலத்துல சிறப்பான அரசாங்கம் இருக்கும், உங்களுக்கும் சம உரிமை எல்லாவற்றுக்கும் கொடுக்கப்படும்.
பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் கைது வழக்கு வந்து தொடுத்திருந்தாங்க அவங்க மேல. அது சம்பந்தமா அண்ணாமலை அவர்களும் வந்துட்டு ரியாக்ட் பண்ணியிருந்தாரு.
அததான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேம்மா, நான் சொன்னேன், அதான் காவல்துறை நண்பர்கள் அவர்களும் மனிதர்கள் தான், நல்லவர்கள் அவர்கள். ஆனால் மாநில அரசாங்கத்தினுடைய நிர்பந்தத்தினாலே நீ கட்டாயம் போட்டுதான் ஆகணும் இந்த மாதிரி கேஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, கேட்க வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்படுறாங்க. அவர்களுக்கு குடும்பம் இருக்கு, அவங்க பிள்ளைங்களும் படிக்கணும். திடீர்னு ஒரு சென்னையில இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரிய கன்னியாகுமரிக்கு தூக்கி அடிச்சா அவங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமை என்ன, இதெல்லாம் சிந்திக்கிறாங்க. அதனால வேற வழி இல்லாம இந்த அரசாங்கம், மாநில அரசாங்கம் சொல்லுகின்ற காரியத்தை அவர்கள் அப்படியே செய்கின்றார்கள். ஆனால் மறுபடியும் சொல்றேன், அருமையான திரு அண்ணாமலை அவர்கள் IPS, அவர்களுக்கு காவல்துறை என்றால் என்னன்னு தெரியும். அடுத்தது அவர் காவல்துறை இருந்தனால அவர் எப்படியெல்லாம் அவர் வேலை செய்த மாநில அரசாங்கத்துல என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதாவது அரசியல் அதிகாரிகள் மூலமாக என்னென்ன பிரச்சனைகள் வரும், அரசியல் கட்சிகள் மூலமாக என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதை அறிந்தவர், அனுபவித்தவர். ஆகவே நிச்சயமாக அவர் இந்த மாநிலத்தின் முதலமைச்சராக வரும் பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமா இருக்காதுமா. நிச்சயமா சட்டம் சரியானபடி இருக்கும், அதான் உண்மை.
நீங்க சொல்ல வரும்போது அப்ப இந்த பொய் கேஸ் மூலமா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய தீர்வு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
நிச்சயமாமா பொய் கேஸ்ன்றது இருக்காது, பொய் கேஸ்ன்றது இருக்காது. அடுத்தது இப்போ போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி ஆயிடுமா, அதான் உண்மை. பொய்யான கேசுகள் போட்டதான் தள்ளுபடி ஆயிடும். இன்னைக்கு ஒண்ணு இல்லம்மா, சிறைச்சாலையில போய் நீங்க பாத்தீங்கன்னா உண்மையா செய்தவன் வந்து வெறும் ஒரு 50% தான் இருப்பான். மிச்சம் 50% பாத்தீங்கன்னா பொய்யான வழக்குகள்ல வந்தவங்க தான் சிறைச்சாலையில இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. இதற்கு காவல்துறையே நம்ம வந்து தவறா சொல்ல முடியாது. அவங்க என்ன செய்வாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிர்பந்தங்கள் இப்படி, அதனால அதை செயல்படுறாங்க. இதுதான் உண்மை.
நன்றி சார். நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். நன்றி.
நன்றி மாணவன்.